அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது நோய்களின் குணங்களை பற்றி வாங்க பார்க்கலாம். பால், சிக்கன் இரண்டையுமே ஒன்றாக சாப்பிட்ற பழக்கம். சிக்கன்களை அசைவ உணவுகளை நீங்கள் சாப்பிட்ட பின்பு உங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை தடுத்து கொள்வது நல்லது. அப்படி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் இது எவ்வாறு சாப்பிட வேண்டும் என்றும் உங்களுக்கு நான் கற்றுத்தரப்போகிறோம். இப்போ அசைவ உணவுகளை வந்து உண்பதனால அதில் அதிகமான வந்து நன்மைகள் வந்து காணப்படுகிறது. அஜீரணமாகவும் நேரமாகவும் இருக்கிறது. அதில் வந்து எவ்வளவு நன்மைகளும் கொண்டது இருந்தாலும் அதில் புரோட்டீன் உணவுகளை இதோடு சேர்க்கும் போது அதில் விஷயமே வேறு மாதிரி ஆகும். அதனால் அசைவம் சாப்பிடுவதற்கு பால் குடிக்கலாமா என்ற அந்த தலைப்பில் வந்து என்ன என்ன காணலாம்னு பார்க்கலாம். என்ன வகையான சாப்பாடையும் ஒரு எனக்கு சாப்பிடும் மாதிரி இருக்கலாம் என்றும் நிலையில் என்ன. ஆனால் நீங்கள் எப்பொழுது சிக்கன் மட்டன் மாதிரி ஆர்கானிக்ஸ் அசைவ உணவுகளை சாப்பிட்டு முடித்த பிறகு மட்டுமே பாலை குடிக்கலாம் தீர்க்க. அதுக்கு காரணம் எது தெரிஞ்சிக்கலாமாகவும் வாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். ஆயுர்வேதம் சில விஷயங்களை இது பற்றி குறிப்பிடுகிறது. சிக்கன் மட்டன் போன்ற அசைவ உணவுகளை சாப்பிடும் பிறகு பால் குடிப்பது பல்வேறு அசைவ உணவுகளை சேர்த்து கொள்வதை கூடாது என்பது. அதன் கொள்வது போது வாயு ரீதியாகவும் வயிறு உட்பட்சமாகவும் வயிற்று வலி, வயிற்று வலி அசைவுகளை அசைத்து கூடாது. நெஞ்சு எச்சம் அழுத்தம் பிரச்சனைகள் ஏற்படும். அதை இரண்டு உணவுகள் சேர்த்தது சாப்பிடும் போது அச்சூட்டும் உணவுகள் அஜீரணம் கொள்வைகளுக்காக உண்டாகும். ஆயுர்வேத இது பற்றி என்ன சொல்கிறது? ஆயுர்வேதங்கள் நூல்களின் பலவற்றில் இருந்த ஊழிம் கமுசாலின் என்று கொள்வது கூடாது என்று சொல்வது இருக்கிறது. எனவும் இந்த இரண்டு உணவுகளின் தன்மையுள் வேறு வேறு இரண்டு இருப்பது உற்பத்தி பற்றும் வேறு வேறு இணை வாதம் பித்தம் கபம் ஆகிய மூன்று தோஷங்களுக்கு சமநிலத்தில் பாதிப்புகள் இந்த உடலில் பல நோய்கள் உண்டாகுவது கூடாது. குறிப்பிடப்படமாக தோல் சம்பந்தப்பட்டுள்ள பிரச்சனைகளையும் அதிகரிக்குமாகும். அதோடு இவ்வளத்தில் உணவுகளுமாகவும் தெரியுமாக நேரம் வேறு வேறு இவற்றில் சேர் எடுக்கப்பட்ட போது அதன் தன்மை பாதிக்கும்.
ஒவ்வொரு வேளைக்கும் உங்கள் டயனின் இந்த இரண்டு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நேரங்களில் இருந்து வேண்டும். அப்பொழுது தன் இரண்டாம் இருந்தாலும் புறத்திங்களுக்கு உங்கள் உடல் சரியாகவும் முழுமையானகவும் உரியிலை ஜீரணமாக சிறை இருக்கும். அறிவில் சிறையில் ஆய்வுகள் பால் மற்றும் பிறகு அசைவ உணவுகளை சாப்பிட்ட பிறகு பால் குடித்தால் ஆபத்து என்றால் அது உடல் ஆரோக்கியங்களுக்கும் கேடு விளைவிக்கும் என்ன படுவதற்கு இந்த விதை அறிவியலை சிறையாகவும் ஆய்வுகள் கிடைக்குமானது. சிலவர்களுக்கு இது அஜீரணமாகவும் கேள்வதற்கு ஏற்படுவதாகவும் ஏற்படலாம். ஒவ்வொருவருக்கும் ஜீரணம் மற்றவர்களுக்கு வேகமாக செயல்படுவது வேறுபட்டுள்ள அதுக்கு போது கூட இந்த சென்ற இருந்த வீட்டிலும் வேறுபட்ட என்பதை அவற்றிலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். தவிர இந்த இரண்டு கமசினங்களுக்கு உணவுகள் ஒட்டம் மொத்தமாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று பயன்படுத்துவதை தேவையில்லை. குறிப்பிட்டப்பட்ட இடைவெளியின் ஏற்றுக்கொள்ளலாம். இறுதியாக மேற்கண்ட இந்த விஷயங்களை மனதியாக வைத்து கொண்ட அதுக்கு ஏற்படுத்த உங்கள் டயட்டை அமைக்க கொள்வதற்கு பல் அசைவு உணவுகளை 2 மணி நேரத்துக்கு முன் பருகலாம் வேணும். பகிரமோ அல்லது 2 மணி நேரம் பிறகு நேரங்களுக்கு பிறகு பலோடு ஏற்றுக்கொள்ளவர்கள் அது தேவையை பற்றி சந்தோஷங்கள் ஆபத்துகளையும் தவிர்க்க வேண்டும் உதவியும். பெரும்புத்துறை இந்த கட்டுரை செய்யப்படுத்தப்பட்ட தகவல் நோக்கப்பட்டங்களுக்காகவே இந்த உண்மையை தன்மை தூய்மையாகவும் மற்றும் செயல்பாட்டிலும் ஆகியவற்றையும் சமத்தமிழ் பொறுக்காக்கப்பட்டுள்ளது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.